ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Lucky Silks பொறுத்தவரை ஃபுல்லாமே ஆஃபர் எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ ஆடி வந்துருச்சு, அதனால் நிறைய டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ சாம்பிள் மட்டும் உங்களுக்கு அருமையான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ வந்திருக்கு. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் விற்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீ உங்களுக்காக ஒன் டே ஆஃபராக நாளைக்கு மட்டும் வெறும் ஐநூற்றி தொண்ணூஞ்சு ரூபா கொடுக்க போகிறோம். ஸோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் சாரீஸ் இப்போ உங்களுக்கு ஒன்றா காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு நாலு பீஸ் மட்டும் காமிக்கிறேன். இதோட ஃபுல் வீடியோ எப்போ அப்லோட் ஆகுது எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். அதை பார்த்து ரெடியாக இருந்துக்காங்க. இப்போ வாங்க அந்த மூணு சாரீ சாம்பிள் மட்டும் பார்த்துடலாம். ஸோ இந்த சாரீ தான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ ப்ரைடல் சாரீ தான் இன்றைக்கி நம்ம நாளைக்கு பார்க்கக்கூடிய சாரீ. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. ஜஸ்ட்டு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக ஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ அப்லோட் ஆனோடனே நீங்கள் டக்கு டக்குன்னு வந்துருங்க. ஸோ ஷார்ட்ஸ் அப்லோட் ஆனோடனே நீங்கள் வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாஃப்ட் சில்க் எல்லாமே. ஸோ பல்லு அது எல்லாமே சும்மா சாம்பிள் மட்டும் ஒன்று காமிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், முந்தானி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி எட்நூறுரூவா விற்கக்கூடிய சாரீஸ் தான் இப்போ உங்களுக்காக நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ சூப்பரான டிசைன்ஸ் எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. செம்ம அழகான ஒரு டிசைன்ஸுமா, எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் சாரீ. இப்போ சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு நாலஞ்சு பீஸ் தான் உங்களுக்கு நான் வச்சிருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க இந்த டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே அழகான ஒரு கலெக்ஷன் தான். இது எல்லாமே உங்களுக்கு மூணு கலர் மட்டும் தான் இப்போ சாம்பிள் வச்சிருக்கேன். நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கலருக்கு மேலே அவைலபிள் வந்திருக்கு. வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன் உங்களுக்கு. ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.